அனைத்து உறவுகளுக்கும் நன்றி. இப்போ புதுசாக யூடியூப் ஆரம்பிச்சிருக்கீங்களே அவங்களுக்கு தான். ஏன்னா இந்த சந்தேகம்லாம் எனக்கு இருந்துச்சு, யார்கிட்ட கேட்டு கிளியர் பண்ணுன்னு தெரியல. ஸோ நானே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையுமே பண்ணி அப்புறமா எனக்கு நானே கிளியர் பண்ணிக்கிட்டேன். ஸோ அந்த டவுட் உங்களுக்கு வரக்கூடாது அப்படின்றதுக்காக மட்டும்தான் உங்களுக்கு வந்து நாங்கள் இந்த வீடியோ போடுறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் வீடியோ போடும்போதே நமக்கு 1000 சப்ஸ்கிரைபர் வந்துருச்சு, 1000 சப்ஸ்கிரைபர் வந்தால் பணம் வந்துடும் அப்படின்னு நினைக்கிறது எல்லாமே வேஸ்ட்டு, கண்டிப்பாக வராது. நீங்கள் யார் யாரெல்லாம் ஒய்டி ஸ்டுடியோ வந்து ஓப்பன் பண்ணலையோ அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஒய்டி ஸ்டுடியோவில் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் போய் பாருங்கள். பேக் சைடில் EARN ஏன் த்ரூ அந்த தொட்டிங்கன்னா அதில் வந்து 3 உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, 3 ஸ்டெப் கொடுத்துருப்பாங்க. ஒன்று வந்து 1000 சப்ஸ்கிரைபர் டச் பண்ணியிருக்கணும், தொட்டிருக்கணும்னு வாங்க. ரெண்டாவது வந்து 4000 வாட்சிங் அவர் தொட்டிருக்கணும். மூணாவது ஸ்டெப்பை பார்த்தீங்கன்னா 10 மில்லியன் வியூஸ் தொட்டிருக்கணும். ஒரு மில்லியனுக்கு வந்து 10 லட்சம், ஒரு மில்லியனுக்கு 10 லட்சம் வியூஸ் போயிருந்தால் மட்டும்தான் அது 1 மில்லியனே காமிக்கும். ஸோ ஒரு வீடியோ 1000 போயிட்டாலே எனக்கு அதிகமாக போயிடுச்சு, ஆனால் பணம் எப்படி போடுறது, பேங்க் புக்கை எப்படி ஆட் பண்ணுறது தெரியல அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க உனக்கு. அதனால் வந்து அதுக்காக தான் இந்த வீடியோவே போடுறேன் நான். ஏன்னா கண்டிப்பாக 1000 சப்ஸ்கிரைபர் வந்துட்டாலாம் பணம் வராது. அதுக்காக 1 லட்சம் 2 லட்சம் சப்ஸ்கிரைபர்லாம் தேவையில்லை. 1000 சப்ஸ்கிரைபர் மட்டும் வச்சுக்கிட்டு கூட பணம் வர்றதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைபர் 1000 கம்ப்ளீட் பண்ணுங்கள். ரெண்டாவது ஷார்ட்ஸ் போடுங்க, நிறையா ஷார்ட்ஸ் போடுங்க. வீடியோ அப்லோட் பண்ணாதீங்க. வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் வந்து நீங்கள் பிடிக்கவே முடியாது. நீங்கள் சப்ஸ்கிரைபர் முதல்ல நீங்கள் ரீச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஷார்ட்ஸ் வந்து அதிகமாக போடுங்க. எந்த அளவுக்கு நீங்கள் போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு சப்ஸ்கிரைபர் கண்டிப்பாக ஏறிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க பார்க்க பார்க்க உங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு வீடியோவில் நீங்கள் கண்டிப்பாக 1000 2000 சப்ஸ்கிரைபர் கூட எடுக்க சான்ஸ் இருக்குது. ஸோ சப்ஸ்கிரைபர் கண்டிப்பாக சப்ஸ்கிரைபர் பிடிக்கிறதுக்கு நீங்கள் முதல்ல ஷார்ட்ஸ் மட்டும் தான் யூஸ் பண்ணணும். இதை பிறகு ஆன பிறகு நீங்கள் என்ன வியூஸ் போகவே மாட்டுது, 10 மில்லியன் வியூஸ் எப்படி தொடருதுன்னா அதுக்கு கவலையே படாதீங்க. வாட்சிங் அவரை தொட்டுடலாம் ஈஸியாக. எப்படின்னு கேட்டிங்கன்னா லைவு போட்டிங்கனாலே கண்டிப்பாக வாட்சிங் அவர் கண்டிப்பாக நம்மளால் ரீச் பண்ண முடியும். சீக்கிரமாக 3 மாதத்துலேயே ரீச் பண்ணிடலாம் ஈஸியாக. அதே மாதிரி வாட்சிங் அவருக்கு வர்றதுக்கு லைவை எந்த டைமில் போடுறீங்களோ அதே டைமே கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அதுதான் முக்கியம். நீங்கள் எந்த டைமில் வந்து ஷார்ட்ஸ் போடுறீங்களோ அதே டைம்லேயே நீங்கள் ஷார்ட்ஸ் போடுங்க. அப்போ தான் உங்களை பார்க்குறவங்க, உங்களை பின்னாடி ஃபாலோ பண்ணுறாங்க, அந்த டைமில் நீங்கள் போட்டிங்களான்னே கண்டிப்பாக பார்ப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் லைவ் போடும்போது அவங்க கண்டிப்பாக அந்த டைமுக்கு வருவாங்க. ஸோ அதனால் லைவை வந்து நம்ம இஷ்டத்துக்கு மாற்றி மாற்றி போட்டாலும் லைவில் அதிகமாக யாரும் வரமாட்டாங்க. லைவில் அதிகமாக வரணும்னா கண்டிப்பாக நம்ம எந்த டைமில் போடுறோமோ அதே டைம்லேயே கண்டிப்பாக தினமும் ஃபாலோ பண்ணணும். டெய்லியுமே நீங்கள் லைவு போடுங்க. லைவ் போடுறதால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் இதுக்காக வீடியோ போடணும்னு நினச்சாலும் பரவாயில்ல, போடலாம். நம்மளுக்கு நல்ல கண்டென்ட்டாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக போகலாம். ஆனால் எல்லா வீடியோவும் ரீச் ஆகும்னு நினச்சிங்கன்னா ஷார்ட் வீடியோ ரீச் ஆகிற மாதிரி கண்டிப்பாக வீடியோ ரீச் ஆகாது.
ஸோ அதுக்கு வீடியோ ரீச் ஆனாக மட்டும்தான் நம்மளுக்கு வாட்சிங் அவர் ஏறும். வீடியோ ரீச் ஆகலாம் கண்டிப்பாக வாட்சிங் அவர் ஏறவே ஏறாது. ஷார்ட்ஸ் போடுறதால கண்டிப்பாக வாட்சிங் அவர் ஏறுறதுக்கு அதிகமாகவே வாய்ப்பு கிடையாது. அதனால் நம்ம கண்டிப்பாக லைவ் போட்டால் மட்டும்தான் நம்மளுக்கு வாட்சிங் அவர் கண்டிப்பாக அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் நிறைய பேர் வாட்சிங் ஹவரில் தான் வந்து எல்லாருமே ரீச் ஆகுறாங்களே. நம்ம வந்து மொத்தம் 3 ஸ்டெப் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து 2 ஸ்டெப்பு, ஒன்று சப்ஸ்கிரைபர் 1000 கண்டிப்பாக கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ரெண்டாவது வாட்சிங் அவர். இந்த 4000 வாட்சிங் அவர் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக அதை வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணுங்கன்னு அதில் காமிக்கும். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 3 ஸ்டெப் கொடுத்துருப்பானுங்க. அந்த 3 ஸ்டெப்பையும் கண்டிப்பாக அதை வந்து நீங்கள் வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு, அதை பார்க்குறதுக்கு 1 வீக் கண்டிப்பாக அவங்க எடுப்பாங்க. அப்போ நீங்கள் போட்டிங்க பார்த்தீங்களா வீடியோ ஃபுல்லாக, அதை ஃபுல்லாக அவங்க செக் பண்ணுவாங்க. அதே மாதிரி அதை செக் பண்ணி பார்த்துட்டு அதில் ஏதாச்சும் காப்பிரைட் இருக்கா இல்லையான்னு அதெல்லாம் பார்த்த பிறகு தான் அந்த ஒரு வாரம் கழித்து தான் அது வந்து அது ஓப்பனே ஆகும். அப்புறமா தான் மானிஸ்டேஷன் ஆகும். மானிஸ்டேஷன் ஆகிறது அவ்வளோ பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவிலேருந்து ஒரு ரூபா கூட அதில் பணம் வர சான்ஸே இல்லை. ஒரு ரூபா கூட வரவே வராது. இந்த 3 எல்லாமே வெரிஃபிகேஷன் பிறகு அப்புறம் காமிப்பாங்க டாலர்னு. இதில் 0லேருந்து 100 அப்படின்னு காமிப்பாங்க. அதுக்கு பிறகு தான் நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் அப்போ தான் அதுக்கு மேலே என்னென்ன வீடியோ பண்ணுறீங்களோ, அப்போ என்னென்ன ஷார்ட்ஸ் போடுறீங்களோ அதுக்கு தான் உங்களுக்கு வந்து அந்த டாலர் ஏறும். நீங்கள் இதுக்கு முன்னாடி நான் போட்டிருக்கேன், நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், எல்லாம் மில்லியன் கணக்கில் போயிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அதுலேருந்து ஒரு டாலர் கூட ஏறவே ஏறாது. நீங்கள் பண்ணது எல்லாமே இந்த மானிட்டேஷன் ஆகக்கூடிய இந்த 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷனுக்கு மட்டும்தான் நீங்கள் பண்ணியிருக்கீங்க, கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் போட்ட முன்னாடி இந்த வீடியோலேருந்து ஒரு ரூபா கூட அவங்களுக்கு கொடுக்கவே மாட்டான். ஆனால் காமிக்கும் போது எல்லாத்துலேயுமே பணம் வர மாதிரி க்ரீன் கலரில் காமிப்பாங்க. ஸோ ஆனால் ஒன்று கூட ஒரு ரூபா கூட வரவே வராது. அந்த மானிட்டேஷன் முடிஞ்சு உங்களுக்கு அந்த டாலர் காமிக்கும் போது அது 0வில் இருந்தாங்க ஆரம்பிக்கும். நீங்கள் எவ்வளோ வீடியோ போடுறீங்க, எவ்வளோ ஷார்ட்ஸ் போடுறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு வந்து பணம் வரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், விடாமல் போட்டுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் ஒரு நாள் போடலைன்னா கண்டிப்பாக உங்களோட இது லோவாயிடும். வியூஸ் போடுறவங்களும் என்ன பண்ண மாட்டாங்க, பார்க்குறவங்களும் உங்களை வந்து ஃபாலோ பண்ண மாட்டாங்க. நம்ம டெய்லியுமே ஒரு நாளைக்கு நீங்கள் 2 வீடியோ போடுறீங்கன்னா கம்ப்ளீட்டாக 2 வீடியோ போடுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒன்றாச்சும் ஒரு ஷார்ட்ஸ் ஆச்சும் போடுங்க. என்னால் முடியல, போட முடியலன்னா கண்டிப்பாக ஏதாச்சும் ஒன்று போட்டால் மட்டும்தான் நம்ம வந்து ரீச் ஆக முடியும். இல்லைன்னா கண்டிப்பாக ரீச் ஆக முடியாது. டவுன்லோட் ஆகிட்டே இருக்கும். நானே நிறைய டைமு பணம் வரல, எப்படி வரும் என்னன்னு தெரியாமல் எவ்வளோ வியூஸ் போயிருக்கு. எனக்கு கூட ஒருத்தவங்க கால் பண்ணி கேட்டாங்க, நீங்கள் 31 லட்சத்துக்கு மேலே தாண்டிட்டீங்க, ஏன் இன்னும் உங்களுக்கு வந்து மானிட்டேஷன் ஆகலை அப்படின்னு. எனக்கும் சந்தேகம் இருந்துச்சு, எப்படி பேங்க் புக்கை வீடியோ கொடுக்கறது, எப்படி என்ன பண்ணுறது அப்படின்னு. ஆனால் அதெல்லாம் எது வந்தாலுமே அது முன்னாடி காமிக்கும் தவிர கண்டிப்பாக அதிலிருந்து நமக்கு எந்த பிரயோஜனமே கிடையாது. அவங்களே யூடியூபர்லேயே வந்து கண்டிப்பாக அவங்களே நம்ம ஒரு ஒரு இதுவும் கம்ப்ளீட் பண்ண பண்ண அவங்களே வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க. இதை வெரிஃபிகேஷன் பண்ணுங்கள், இதை அப்ளை பண்ணுங்கள் அப்படின்னு அவங்களே கொடுப்பாங்க. நீங்கள் டாலர் கம்ப்ளீட் பண்ண பிறகு, அந்த $100 கம்ப்ளீட் பண்ண பிறகு அவங்களே உங்களுக்கு கண்டிப்பாக ஒன்று ஒன்றா ஒரு ஒரு ஸ்டெப்பாக கொடுப்பாங்க. எப்படி என்ன பண்ணுறது, உங்களுக்கு அட்ரஸ் வெரிஃபிகேஷன் பார்ப்பாங்க. இந்த மாதிரி அவங்களாம் என்னென்ன நீங்கள் அட்ரஸ் வெரிஃபிகேஷன் அப்புறமா தான் இதெல்லாம் கொடுத்த பிறகு தான் உங்களோட லாஸ்ட்டில் தான் உங்கள் பேங்க்கு புக்கு கொடுன்னு சொல்லுவாங்களே, உங்கள் பேங்க்கு அக்கௌண்ட் நம்பரை கொடுக்கறதுக்கு கேட்கும். அது வரைக்குமே நம்ம பேங்க் அக்கௌண்ட் கண்டிப்பாக கேட்கவே கேட்காது. அதுக்காக என்னடா இவ்வளோ வீடியோ போட்டேன், எனக்கு ஒன்றுமே வரலை, எப்படி கொடுக்கறதுன்னு தெரியல அப்படின்னு கண்டிப்பாக கவலைப்படாதீங்க. நீங்கள் மாட்டு வீடியோ போட்டுகிட்டே இருங்க. யார் கண்டிப்பாக விடாமுயற்சியுடன் போட்டுக்கிட்டே இருக்கீங்களோ கண்டிப்பாக எல்லாமே முடியும், சக்ஸஸ் ஆகும். நல்லா புரிஞ்சுங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒய்டி ஸ்டுடியோ ஓப்பன் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அதில் பின்னாடி காமிக்கும் EARN ஏன் அப்படின்னு டச் பண்ணிங்கன்னா கீழே இருக்கும். ஏன் டச் பண்ணிங்கன்னா ஒய்டி ஸ்டுடியோ போகும்போது கீழே கொடுத்துருப்பாங்க ஏன்னு, அதை டச் பண்ணிங்கன்னா பின்னாடி இருக்கும். அந்த 3 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் முடிஞ்ச பிறகு தான் உங்களுக்கு மானிஸ்டேஷனே ஆகும். அது வரைக்கும் நம்மளுக்கு பணம் வருது, வியூஸ் அதிகமாக போகுது, நான் வீடியோ போடுறதுல எனக்கு வந்து ஆட்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதுலேருந்து 5 பைசா கூட வராது. அதுக்காக நீங்கள் தோல்வியோ சோகமே அடையாதீங்க. கண்டிப்பாக இந்த ஃபஸ்ட்டு இந்த 2 ஸ்டெப்பை முடிச்சுட்டு போனீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த அவங்களே இந்த 3 ஸ்டெப்பில் 2 ஸ்டெப் கம்ப்ளீட் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களை அப்ளை பண்ணுன்னு அவங்களே கொடுத்துருப்பாங்க. அது அப்போ தான் நீங்கள் என்ன பண்ண முடியும், உள்ளேயே போக முடியும். அவங்க அப்ளைன்னு கொடுத்த பிறகு தான் நீங்கள் கண்டிப்பாக உள்ளே போய் அதை தொட்டு அவங்க கொடுத்துருக்கிற 3 இன்னும் அது பிறகு 3 ஸ்டெப் கொடுப்பாங்க. அந்த 3 ஸ்டெப்பையும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டாதான் மானிஸ்டேஷன் பணம் வர்றதுக்கு ரெடி ஆகும். அந்த பணம் வர்றதுக்கு உடனே கூட உங்களுக்கு பணம் வந்துடுச்சு, இப்போ எனக்கு டாலர் காமிக்குது அப்படின்னா கூட உங்களுக்கு பேங்க்கு கேட்க மாட்டாங்க. திரும்பி அவங்க என்னென்ன ஸ்டெப்பு கேட்குறாங்களோ அது எல்லாம் நீங்கள் கம்ப்ளீட் பண்ண பிறகு தான் லாஸ்ட்டாக தான் உங்களுக்கு பேங்க்கு புக்கையே அவங்க வாங்குவாங்க. பேங்க் புக் அக்கௌண்ட் நம்பர் அப்போ தான் நம்ம அதிலேருந்து ஃபில் பண்ணுவோம். அப்போ தான் அது காமிக்கும். அந்த அக்கௌண்ட்டே பேங்க் அக்கௌண்ட்டு அப்போ தான் காமிக்கும். லாஸ்ட்டில் தான் எல்லா கம்ப்ளீட்டும் நம்ம ஃபினிஷ் பண்ண பிறகு தான் கண்டிப்பாக அந்த பேங்க் அக்கௌண்ட்டு காமிக்கும். அதனால் நீங்கள் தயவு செஞ்சு எனக்கு வந்து இவ்வளோ போயிடுச்சு அவ்வளோ போயிடுச்சுன்னு கவலைப்படாதீங்க. எப்படி எடுக்கிறதுன்னு தெரியல, யார்கிட்ட போய் கேட்குறதுன்னு அப்படிலாம் எதுவுமே கவலைப்படாதீங்க. நான் சொன்ன ஃபஸ்ட் டைம் 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் பண்ணுங்கள். 10 மில்லியன் வியூஸ் நீங்கள் தொடறதுக்கும் லக்கி இருந்தால் கண்டிப்பாக தொடலாம். ஏன்னா சில பேர்த்துக்கு லைவ் போடுறதுக்கு டைம் இருக்காது. வியூஸ் வந்து ஒரு சில பேருக்கு வந்து ஷார்ட்ஸ் வந்து நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மில்லியன் கணக்கில் போக சான்ஸ் இருக்குது. அதில் கூட நீங்கள் கண்டிப்பாக டக்குன்னு தொட்டுடலாம். ஏதோ ஒன்று வாட்சிங் அவர் இல்லை மில்லியன், இதில் எதை தொட்டாலுமே கண்டிப்பாக 2 மட்டும் முடிச்சிட்டிங்கன்னா சப்ஸ்கிரைபர் கண்டிப்பாக 1000 ஈஸியாக தொட்டுடலாம். ஆனால் 10 மில்லியன் வியூஸாக 4000 வாட்சிங் அவரா, எது உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அதுதான் பண்ணுங்கள். என்னால் வியூ மில்லியனை தொட முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க கண்டிப்பாக லைவ் போடுங்க. லைவு போட்டுக்கிட்டே இருங்க. அதே டைம்லேயே போடுங்க. எந்த டைமில் லைவ் போட்டிங்களோ அதே டைம்லேயே போடுங்க. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு நீங்கள் நல்லா சம்பாதிக்கலாம். கண்டிப்பாக யூடியூப்பில் வந்து கண்டிப்பாக இந்த வீட்டில் உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களால மட்டும்தான் கண்டிப்பாக ரீச் பண்ண. வேலைக்கு போயிட்டு வந்து யூடியூப்பை பார்க்குறவங்க வந்து ரொம்ப கஷ்டம். எனக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம் தான், லைவ் போடுறதுலாம் கஷ்டம். அப்புறம் மானிட்டேஷன் ஆன பிறகு லைவ் போடுறதால 5 பைசா கூட பணம் வராது. நீங்கள் லைவ் போடுறது வாட்சிங் அவர் ஏறதுக்காக மட்டும்தான் லைவ் போடுறீங்க. ஸோ லைவ் போட்டால் மட்டும்தான் வாட்சிங் அவர் ஏறும். உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்துச்சு, எனக்கு எப்படி பேங்க் புக்கை அப்ளை பண்ணுறது, அதை பண்ணுறது ஏதாச்சும் அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான். ஏன்னா நானே 40,000 45,000 சப்ஸ்கிரைபர் வச்சுருந்தோம். எனக்கு வந்து கண்டிப்பாக வரவே இல்லை. எனக்கே டவுட்டாக இருந்துச்சு, எப்போ அப்ளை பண்ணுவோம் கேட்பான், எப்போ கேட்பான்னு. அந்த 2 ஸ்டெப்பும் வெரிஃபிகேஷன் பண்ண முடிஞ்ச பிறகு தான் அப்ளையே கிடைச்சி. சரி, அப்ளை பண்ண உடனே பணம் வந்துரும்னு நினச்சி சந்தோஷமாக இருந்தேன். ஸோ அதுவும் கிடையாது. 3 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் முடிஞ்சு டாலர் காமிச்சது. எது ஜீரோவிலேருந்து நம்ம இது வரைக்கும் போட்ட வீடியோலேருந்து 5 பைசா கூட எடுக்கவே இல்லை. ஜீரோவிலேருந்து காமிச்சது. அதே பிறகு நான் என்ன வீடியோ புதுசாக போட்டிருக்கணும், புதுசாக நான் வந்து ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கணும், அதுலேருந்து நம்ம எவ்வளோ போகுதோ அட்லீஸ்ட் 1 மில்லியன் தொட்டால் தான் இங்கே ஒரு 2 ரூபாய் ஏறும். சும்மா அந்த 1000 2000 போச்சுன்னா 5 பைசா, 1 பைசா, 2 பைசா, 4 பைசா, 10 பைசா இப்படி தான் ஏறும். ஸோ அடுத்தது வந்து நீங்கள் மானிட்டேஷன் ஆகும்போது கண்டிப்பாக நீங்கள் வீடியோ போடணும். வீடியோ போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு வரும். வீடியோ போட்டால் தான் அட்லீஸ்ட் அந்த 1000மாச்சும் தொட்டால் தான் இங்கே 1 ரூபாவாச்சும் ஏறும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், 2 ஸ்டெப்பை வெரிஃபிகேஷன் பண்ணுங்கள். பண்ணி முடிச்சுட்டு ஏதாச்சும் டவுட்டாக இருந்தால் எங்களை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அந்த உங்களுக்கு யாருக்காக இருந்தாலும் எங்கள் மகன் வந்து யூடியூப்பில் வந்து இப்போ எல்லாமே இப்போ நாங்கள் எல்லாம் முடித்ததால் இப்போ ஓரளவுக்கு என் பையன் தெளிவாயிட்டான். ஸோ அதனால் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு டவுட் இருந்துச்சு, இது எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு நீங்கள் கமெண்டில் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். யாருக்கு டவுட்டாக இருந்தாலும் கேளுங்க, கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். அது என்ன டவுட்டு, எப்படி பண்ணணும், என்ன செய்ய தெரியல, இது எனக்கு முடிச்சிடுச்சு, 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டேன், ஆனால் எப்படி அப்ளை பண்ணணும்னு தெரியலனா கண்டிப்பாக அவங்களோட இமெயில் ஐடியை அனுப்புங்க. எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு இமெயில் ஐடியை கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து அதை வந்து உங்களோட என்னென்ன டவுட்டோ அதை வந்து அந்த ஐடியில் வந்து நாங்கள் பார்த்து செக் பண்ணி கிளியர் பண்ணிவிடுவோம். ஏன்னா நான் பட்ட கஷ்டம் வந்து யாரும் படக்கூடாது என்றதுக்காக தான் நான் வந்து எனக்கு அதுக்காக தான் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எந்த டவுட்டாக இருந்தாலும் கண்டிப்பாக என்னுடைய கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து எங்கள் பையனை பார்த்து என்னென்ன வெரிஃபிகேஷன் பண்ண, மானிட்டேஷன் ஆகிடுச்சி, அதுக்கு எப்படி அதை அப்ளை பண்ணணும்னு தெரியல, டவுட்டாக இருக்குன்னா கண்டிப்பாக நாங்கள் அதை பார்த்து கிளியர் பண்ணி செஞ்சு கொடுக்குறோம். அதனால் நீங்கள் எந்த பயமும் பட தேவையில்ல. பாய்.